இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் தொழிலாளர் நலத்திட்டம் மூலம் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் குடும்பங்களுக்கும் கொடுப்பனவுகள் அதிகரிப்பு. இலங்கையில் சுவாச நோய்கள் அதிகரித்து வருவது குறித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. குடும்ப விசாக்களுக்கு தடை. ஜேர்மனி அரசு புலம்பெயர்வு விதிகளில் கடுமையான மாற்றங்களை அறிவிப்பு. இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தின் மீண்டும் வெடித்த கலவரம். தீவிரவாத குழுவான அரம்பாய் தெங்கோலின் ஐந்து தலைவர்கள் கைது. டிரம்பின் உத்தரவை எதிர்த்து அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் வெடித்த போராட்டத்தின் போது பெண் செய்தியாளர் மீது போலீசார் துப்பாக்கி சூடு. தொடர்வன விரிவான செய்திகள். கனடா அரசாங்கத்தின் தொழிலாளர் நலத்திட்டமான கனடா ஒர்க்கர்ஸ் பெனிஃபிட் திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் கொடுப்பனவுகள் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் அதிகரிக்கப்பட்ட தொகையுடன் வழங்கப்பட உள்ளன. இந்த புதிய திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக ஜூலை பன்னிரண்டாம் தேதி முதல் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை அக்டோபர் பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் ஆண்டு ஜனவரி பத்து ஆகிய தேதிகளில் கூடுதலாக நிதியுதவி வழங்கப்படும். இத்திட்டத்தில் ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்காக பதிவு செய்த நபர்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒற்றை நபர்களுக்கான வருடாந்திர அதிகபட்ச கொடுப்பனவு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று டாலராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் குடும்பங்களுக்கான அதிகபட்ச தொகை இரண்டாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று டாலராகும். மேலும் மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தின் கீழ் கூடுதலாக எண்ணூற்று நாற்பத்து மூன்று டாலர் வரை பெறும் தகுதியும் பெற்றுள்ளனர். இந்த நலத்திட்டத்தின் நன்மைகளை பெற நபர்கள் ஆண்டுதோறும் முழுமையாக கனடாவில் வசித்து இருக்க வேண்டும். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் குறைந்தபட்சமாக பத்தொன்பது வயதை எட்டியிருக்க வேண்டும் என்பதுடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டில் குறைந்தது மூன்றாயிரம் டாலர் வருமானம் இருந்திருக்க வேண்டும். கொடுப்பனவுகள் முழுமையாக பெறப்படுமா என்பது அந்த நபரின் வருமான அளவை பொறுத்தே அமையும். வருமானம் வரம்பை கடந்தால் கொடுப்பனவு குறைக்கப்படலாம் அல்லது முற்றிலும் நிறுத்தப்படலாம். இத்திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெற விரும்பும் நபர்கள் தங்களது வருமானத் தகவல்களை முழுமையாக சமர்ப்பித்துள்ளதையும் அந்த தகவல்கள் சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்டுள்ளதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் வங்கிக் கணக்கில் பணம் வராமல் தாமதமானால் பத்து வேலை நாட்கள் காத்திருந்து பின்னர் கனடா வருவாய் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு விசாரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சுவாச நோய்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்து வருவது குறித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று பொதுமக்களை எச்சரித்ததுடன், குறிப்பாக பெரிய கூட்டங்களில் கலந்து கொள்ளும்போது அல்லது பல நபர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது முகக்கவசங்களை அணியுமாறு மக்களை வலியுறுத்தியது. வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகத் தொடர்பாளர் வைத்தியர் சமில் விஜேசிங்க ஊடக சந்திப்பில் உரையாற்றுகையில் வழக்கமான கை கழுவுதல் மற்றும் நல்ல சுவாச சுகாதாரத்தை பேணுதல் போன்ற அடிப்படை கோவிட் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். அண்டை நாடான இந்தியாவில் சமீபத்தில் கோவிட் வழக்குகளின் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக வைத்தியர் விஜேசிங்க குறிப்பிட்டார். இது அங்குள்ள சுகாதார அதிகாரிகளை பி சி ஆர் சோதனை நடவடிக்கைகளை செய்ய தூண்டியுள்ளது. தற்போது உள்ளூரில் பெரிய தொற்றுநோய்க்கான குறிப்பிடத்தக்க ஆபத்து எதுவும் இல்லை என்று அவர் உறுதியளித்தாலும் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். அத்துடன் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தற்போது எந்த ஆபத்தான சூழ்நிலையும் இல்லை, ஆனால் தடுப்பு நடவடிக்கைகள் எப்போதும் அறிவுறுத்தப்படுகின்றன என்று அவர் கூறினார். மேலும் கர்ப்பிணிப் பெண்கள், வயதானவர்கள் மற்றும் நாள்பட்ட உடல்நலக் குறைபாடுகள் உள்ளவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. ஜெர்மனி அரசு மே இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முக்கியமான குடியுரிமை மற்றும் குடியேற்ற சட்ட மாற்றங்களை அறிவித்துள்ளது. பிரதமர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான அரசு நாட்டில் சட்டவிரோத புலம்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஒருங்கிணைப்பு அமைப்புகள் மீது அதிகமாகும் அழுத்தங்களை குறைக்க புதிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதன் கீழ் முன்னர் நடைமுறையிலிருந்த விரைவான குடியுரிமை வழங்கும் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய சி ஒன்று நிலை ஜெர்மன் மொழித்திறனும் நன்கு ஒருங்கிணைந்த வாழ்க்கை முறையும் இருந்தால் மூன்று ஆண்டுகளில் குடியுரிமை பெறும் சலுகை தற்போது நீக்கப்பட்டுள்ளது. இப்போது அனைத்து குடியுரிமை விண்ணப்பதாரர்களும் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் ஜெர்மனியில் சட்டப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதே புதிய நிபந்தனையாகும். மேலும் பி ஒன்று நிலை ஜெர்மன் மொழி திறனை நிரூபிப்பது அவசியமாக்கப்பட்டுள்ளது. இதோடு பொருளாதார தன்னிறைவு, அதாவது அரசாங்கத்தின் நிதி உதவியின்றி சுயமாக வாழும் திறன் என்பதும் முக்கியமான நிபந்தனையாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் குடும்பங்களை மீண்டும் இணைக்கும் வகையிலான குடும்ப விசா விண்ணப்பங்கள் சில பிரிவுகளில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இது பல்வேறு குடும்பங்களை பாதிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது என்பதுடன் சமூகத்தில் அதற்கெதிரான விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இந்த மாற்றங்கள் ஜெர்மனியில் குடியுரிமை பெற விரும்பும் தமிழர்கள் உள்ளிட்ட அனைத்து புலம்பெயர்ந்த சமூகத்தினருக்கும் புதிய சவால்களை ஏற்படுத்தும் வகையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தின் சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயுதமேந்திய மெய்தி தீவிரவாத குழுவான அரம்பாய் தெங்கோலின் ஐந்து தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் குறித்த குழுவின் தலைவரான அசிம் கனன் சிங்கும் ஒருவர் ஆவார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாநிலத்தில் வெடித்த வன்முறையுடன் தொடர்புடைய பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மணிப்பூரின் இம்பால் விமான நிலையத்தில் வைத்து கனன் சிங் கைது செய்யப்பட்டார். தம்மை ஒரு சமூக அமைப்பாக அடையாளப்படுத்திக் கொள்ளும் அரம்பாய் தெங்கோல் அமைப்பிற்கு மணிப்பூர் மக்களிடையே கணிசமான ஆதரவு காணப்படுகின்றது. எனவே அமைப்பின் முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டதையடுத்து அங்கு போராட்டம் வெடித்துள்ளது.
இதன்போது போராட்டக்காரர்கள் ஒரு போலீஸ் நிலையத்தை தாக்கியுள்ளதோடு பேருந்து ஒன்றிற்கும் தீ வைத்துள்ளனர். அத்துடன் சில போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு படையினர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கூட்டத்தை கலைக்க பாதுகாப்புப் படையினர் கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து மாநிலத்தின் ஐந்து மாவட்டங்களில் இணையம் மற்றும் மொபைல் டேட்டா சேவைகளை மாநில அரசு ஐந்து நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளது. ஒரு பெண் செய்தியாளர் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதிலிருந்து ட்ரம்ப் மேற்கொண்ட பல அதிரடி நடவடிக்கைகளில் ஒன்று சட்டவிரோத குடியேற்றங்களை கண்டறிந்து அவர்களை நாடு வெளியேற்றும் பணியை வலுப்படுத்துவதாகவும். இந்த உத்தரவுக்கு எதிராக அமெரிக்காவின் பல நகரங்களில் மக்கள் பெருமளவில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற போராட்டம் தீவிரமாக மாற போலீசாரும் இராணுவத்தினரும் கலந்து கொண்டு கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ரப்பர் புல்லட் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி போராட்டக்காரர்களை கலைக்க முயன்றனர். அப்போது லாரன் என்ற பெண் செய்தியாளர் ஒருவர் தனது பணியை செய்து கொண்டிருந்தபோது அவரை நோக்கி ஒரு ரப்பர் புல்லட் பாய்ந்தது. அதனால் வலியால் அலறியபடியே அவர் இடத்தை விட்டு விலகிய காட்சி வீடியோவாக பதிவாகியுள்ளது. அந்த வீடியோவில் அருகிலிருந்த ஒருவர், நீங்கள் ஒரு செய்தியாளரை சுட்டுவிட்டீர்கள் என கூறும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக லாரன் பணியாற்றும் செய்தி நிறுவனம் ஒன்று, லாரனும் அவருடன் பணியாற்றிய கேமராமேனும் நலமாக உள்ளனர். அவர்கள் மீண்டும் பணியை தொடர உள்ளனர். போராட்டங்கள் போன்று அபாயகரமான சூழலில் செய்தியாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது. செய்தியாளர்கள் வழங்கும் தகவல்களின் முக்கியத்துவம் இதன் மூலம் எடுத்துக் கூறப்படுகிறது என விளக்கம் வழங்கியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.